வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். காடுகள் அழிக்கப்பட்டமைக்கு பின்னால் அரசியல்வாதிகளே உள்ளனர் ஜனாதிபதி. உப்பை அதிக விலைக்கு விற்றால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் வசந்த சமரசிங்க. செயற்கை நுண்ணறிவால் கட்டுப்படுத்தப்படும் கருவிகளை பேருந்துகளில் பொருத்த தீர்மானம். இஸ்ரேலில் அரசியல் நெருக்கடி ஏற்படும் சாத்தியம். இனி விரிவான செய்திகள். உப்பு இறக்குமதியாளர்கள் அதிக விலைக்கு உப்பினை விற்பனை செய்தால் உப்புக்கான உச்சபட்ச விலையை நடைமுறைப்படுத்த நேரும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஊடகங்களுக்கு மத்தியில் உரையாற்றிய வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். உள்நாட்டில் உப்புக்கான தட்டுப்பாடு நிலவியதன் காரணமாக அதனை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டது. மாறாக வர்த்தகர்கள் லாபம் ஈட்டுவதற்காக அல்ல. இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு கிலோ ஒன்று 40% வரியுடன் 77 ரூபாய் என்ற கிரைய மதிப்பை கொண்டுள்ளது. மொத்த வியாபாரிகள் 30 ரூபாய் வரையில் லாபம் பெற அனுமதிக்கப்படுகின்றனர். அதன்படி ஒரு கிலோ உப்பின் விலை 110 ரூபாய் முதல் 120 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படலாம். அதனை தவிர்த்து அதிக விலைக்கு விற்பனை செய்ய முயற்சித்தால் அரசாங்கம் அதற்கு எதிராக செயற்படும் என்று அமைச்சர் எச்சரித்துள்ளார். இலங்கையில் உள்ள காடுகள் அழிக்கப்பட்டமைக்கு பின்னால் அரசியல்வாதிகள் இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த சுற்றுச்சூழல் அமைப்பை மீட்டெடுத்து எதிர்கால சந்ததியினருக்காக பாதுகாப்பது நமது கைவிட முடியாத பொறுப்பு என தெரிவித்த ஜனாதிபதி, இந்த சுற்றாடலுக்கு பின்னால் ஏராளமான வலுவான சட்டங்களும் விதிமுறைகளும் உள்ளதாகவும் நாட்டில் மிகவும் சக்தி வாய்ந்த சட்டங்களும் விதிமுறைகளும் சுற்றுச்சூழல் துறையில் உள்ளதாகவும் குறிப்பிட்டார். மேலும் அந்த சட்டங்களை செயல்படுத்துவதற்கும் அதன் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கும் மிகவும் முறையான அரச பொறிமுறையும் உள்ளது என ஜனாதிபதி கூறினார். உலக சுற்றாடல் தின தேசிய நிகழ்வில் ஜனாதிபதி இது குறித்து உரையாற்றினார். சுற்றுச்சூழல் அழிவுகளுக்கு பின்னால் அரசியல் சக்தி உள்ளது எனவும் நாட்டில் உள்ள ஏராளமான மணல் அகழ்வு பிரதேசங்கள் அரசியல்வாதிகளுக்கு சொந்தமானவை அல்லது ஒரு அரசியல்வாதிக்கு நெருக்கமான ஒருவருக்கு சொந்தமானவை எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். உயிரை கொல்வதற்கு பங்கேற்காமல் உயிரை கொடுக்க பங்கெடுப்பவர்களுக்கு தேவையான அரசியல் பாதுகாப்பை வழங்குவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
நீண்ட தூர பயண சேவையில் ஈடுபடுகின்ற அரச மற்றும் தனியார் பேருந்துகளுக்கு செயற்கை நுண்ணறிவால் கட்டுப்படுத்தப்படும் கருவிகளை பொருத்த நடவடிக்கை எடுப்பதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றிய அவர், எதிர்வரும் 2 மாதங்களுக்குள் 40 பேருந்துகளுக்கு இவ்வாறான கருவிகள் பொருத்தப்பட உள்ளதாக கூறியுள்ளார். நீண்ட தூர பயண சேவையில் ஈடுபடுகின்ற பேருந்துகளில் பொருத்தப்படவுள்ள இந்த கருவிகள் பேருந்து சாரதிகளை அவதானத்துடன் வைத்திருக்க உதவும். பேருந்துகளுக்கான இந்த கருவி பொருத்தப்படும் வேலை திட்டத்தை விரிவாக்க கட்டம் கட்டமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இலங்கை போக்குவரத்து சேவையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டியிருப்பதாகவும் இதற்காக முன்வைக்கப்பட்ட 85 அம்ச யோசனை ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேலில் அரசியல் நெருக்கடி ஏற்படும் சாத்தியங்கள் உருவாகியிருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அண்மையில் வெளியான கருத்து கணிப்புகளின்படி தற்போது அங்கு தேர்தல் ஒன்று நடைபெறுமாக இருந்தால் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான ஆளும் கட்சி தோல்வி காணும் என்று தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் எதிர்த்தரப்பினர் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான யோசனை ஒன்றையும் முன்வைத்துள்ளனர். இந்த யோசனைக்கான ஆதரவு அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் ஆளும் கூட்டணியில் உள்ள ஐக்கிய டோரா யூதர்கள் கட்சி தீவிர மரபு வழி பிரிவினர்களுக்கான கட்டாய இராணுவ சேவையிலிருந்து சலுகை வழங்காவிட்டால் அமைச்சரவையிலிருந்து விலகப் போவதாக எச்சரித்துள்ளது. மேலும் காசாவுக்கு எதிராக இஸ்ரேலின் தொடர்ச்சியான போர் தொடர்பாகவும் மக்கள் அதிருப்தியில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் பிரதமர் யாயிர் லாபிட் தலைமையிலான ஏஸ் ஆடிட் கட்சியினால் முன்வைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற கலைப்புக்கான யோசனை அடுத்த வாரம் வாக்கெடுப்புக்கு வருகிறது. இந்த யோசனை நிறைவேற்றப்படுவதற்கு நாடாளுமன்றில் உள்ள 120 உறுப்பினர்களில் 61 பேரின் ஆதரவு தேவையாக உள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.